புரட்டாசி மாதம்ன்றது உங்களுக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வர்றதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. ஏன்னா உங்களுடைய வீரியஸ்தானத்தை செவ்வாய் பார்வையிடுறது, எட்டாம் பார்வையாக மூணாம் இடத்தை பார்வையிடுறதுன்றது ஒரு பலம். ஏதாவது ஒரு கன்சிடர் பண்ணி கூட சில விஷயங்களை நீங்கள் செய்கிறதுன்றது, இனிஷியேட் பண்ணுறதுன்றது சக்ஸஸ் தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா திடீர் அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களுக்கு கை கொடுக்குது. அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற புரட்டாசி மாதம், அதாவது பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து அடுத்த மாதம் அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்கள் வந்து புரட்டாசி மாதம் பலாபலன்களை இந்த காணொலியில் பார்ப்போம். இதுக்கு நடுவுலையே அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி, இந்த புரட்டாசி மாதத்துலேயே ஒன்பதாம் தேதி கிட்டத்தட்ட அக்டோபர் ஒன்பதில் குரு வக்ரகதியும் அடைகிறார். அப்போ இந்த புரட்டாசி மாதம் நிறைய மாற்றங்களை ஒவ்வொரு ராசிக்கும் செய்கிறதுக்கான பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். ஆனால் மாத பிறப்பு அன்று இருக்கக்கூடிய கிரகநிலைகள் வச்சு தான் அந்த மாதத்துக்கு உண்டான பலன்களை நம்ம கவனி கணிக்கிறோம். அதாவது ஒவ்வொரு ஜோதிடர்களும் கணிக்கிறாங்க. இதில் நிறைய பேர் என்னன்னாக்கா ஒரே குழப்பம் அவங்களுக்கு. எப்படின்னாக்கா நாலு நாள்லேயே இன்னும் ஒரு மாத பிறப்பு முடிஞ்சதுமே, இப்போ பதினாறாம் தேதி மா மாத பிறப்பு வருது அப்படின்னம்னாக்கா இருபதாம் தேதியோ இருபத்தஞ்சாம் தேதியோ அடுத்தடுத்த கோள்கள் வந்து சில கோள்கள் நாட்கோள்கள் அப்படின்னு சொல்லி நாள் கோள் அப்படின்றது ஒரு நாளைக்கு நகரக்கூடிய கோளாக இருக்கிற சந்திரனை எடுத்துக்கலாம். மாத கோள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், சூரியன், புதன் எல்லாமே என்னென்னா அந்த மாதத்துக்குள்ளேயே அடுத்த ராசிக்கு மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து சொல்லக்கூடியது அந்த தேதியில் இருக்கக்கூடிய கிரகங்களின் அடிப்படையில் பலன் சொல்கிறப்ப இது எப்படி பொருந்தி வரும், இது மாற்றத்துக்கு உண்டானதாக மாறிக்குமே அப்படின்றாங்க. அதாவதுங்க, நீங்கள் ஜனன சாட்டுன்னு ஒன்று வச்சுருக்கீங்க. ஜனன சாட்டுனா உங்களுடைய பிறப்பு ஜாதகம்னு ஒன்று வச்சுருக்கீங்க. பிறப்பு ஜாதகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குனாக்கா அது வந்து புதுசாக உங்களுக்கான சாட்டா கிடையாது. நீங்கள் பிறக்கக்கூடிய நேரத்தில் இருந்த அந்த ஒன்பது கோள்களும் எங்கெங்கெல்லாம் இருந்துச்சோ பிரபஞ்சத்தில், ஸ்பேஸில் எங்கெங்கே இருந்துச்சோ அதன் அடிப்படையில் எழுதப்பட்டது தான். அதாவது date of birth, time of birth, place of birth, இடம், நேரம், நாள், இதன் அடிப்படையில் அந்த டேட்டில் எந்தெந்த கோள்கள் எங்கெங்கே இருந்துச்சோ அதுதான் உங்களுடைய ஜனன சாட்டு. இன்றைக்கும் அதே இதானே எடுத்துகிட்டு வரீங்க. இல்லை இன்றைக்கி இன்றைக்குள்ள சாட்டுக்கு எடுத்தோம்னா அது கோச்சார பலன் அல்லது பிரசன்ன பலனாக மாறும். ஆனால் ஜென்ம ஜாதகம் அப்படின்ற பார்க்குறப்ப நீங்கள் பிறக்கக்கூடிய நேரத்தில் இருக்கக்கூடிய கோள்கள் தான். மறுநாளே கோள்கள் மாறி இருக்கும். அடுத்து உங்களுக்கு நீங்கள் பிறந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா லக்னம் கூட மாறும். லக்னன்றது நாலு நிமிஷத்துலேயே டிகிரி வைஸ் ஒரு டிகிரி மாறும். ஒரு ரெண்டு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஓவரால் ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு லக்ன புள்ளியே மாறிடும். அப்படி இருக்கிறப்ப கோள்கள் நகர்ந்துக்கிட்டே தான் இருக்கும், எதுவுமே நிற்காது. அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப ஒவ்வொரு மாத பலனாக இருக்கட்டும், வார பலனாக இருக்கட்டும், வருட பலனாக இருக்கட்டும், அந்த ஆண்டு, அந்த மாதம், அந்த வாரம், அந்த நாள், பிறக்கிறப்ப கோள்கள் எங்கே இருக்குதோ அந்த பலன்கள் தான் முழுமையாக அந்த மாதத்தை ஆட்கொள்ளும். எப்படி ஒரு திசை பலன், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய புத்தி பலன், அதுக்குள்ளே இருக்கிற அந்த அந்தரங்க பலன், அதுக்குள்ளே இருக்கிற தசா அந்தரம், அதாவது தசா புத்தி அந்தரம் சூட்சமம் சூச்சா சூட்சமம் பிராணம் வரைக்கும் சப்டிவிஷன் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இந்த இடத்துல ஒரு அந்த நேரத்தில் அந்த மாதம் பிறக்கக்கூடிய நேரத்தில் எந்தெந்த கோள்கள் எங்கெங்கே இருக்கோ அதோடைய தாக்கன்றது பலன்றது பலன்றது அதிகமாக இருக்கும் அந்த காலகட்டங்களில் அந்த ஒன் மந்த்துக்கு. அதுக்கப்புறம் புரட்டாசிக்குன்றது கிட்டத்தட்ட புரட்டாசியில் கன்னியில் சூரியன் வரப்போ நம்ம டிசைன் பண்ணுறோம். ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சூரியன் நீசம் பெற்ற தன்மையான ராசி, அதாவது நீசம் பெறக்கூடிய இடம்ன்றது துலாம், அந்த இடத்துக்கு போவார். எப்படி மேசத்துலேருந்து சூரியன் உச்சமாகிறாரோ, சூரியனை உச்சபலம் கொண்டு பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கோ, அதே மாதிரி துலாத்தில் போகிறப்ப நீசபலம் கொண்டு பார்க்கறதுக்கான பலன் இருக்கும். அது போல் தான் ஒவ்வொரு ராசி பலனும் நம்ம வந்து டயக்னோஸ் பண்ணணும் மொழியை. அதை விட்டுட்டு ஒரு நாலு நாள்லேயே இந்த சுக்கிரன் மாறிடுறாரு, புதன் மாறிடுறாரு அப்படின்ட்டு, அதாவது ஒரு நீங்கள் ஜோதிடத்தை வந்து முழுமையாக தெரிஞ்சு காட்டியும் பரவாயில்ல, ஒரு அடிப்படை அறிவாவது நீங்கள் எடுத்துக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னாக்கா உங்களை வந்து ஜஸ்ட் அவங்க என்ன சொல்கிறாங்க, அது சொல்கிறது எப்படி நடக்குது அப்படின்றத நம்ம டயக்னோஸ் பண்ணலாம். ஈஸியாகவும் புரியும், உங்களுக்கும் புரியும். அது ஏன் அதன் அடிப்படையில் சொல்கிறாங்க அப்படின்றது உணர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ வந்து எந்தெந்த ஜோசியர் எப்படி சொல்கிறாங்க, எந்தெந்த அடிப்படையில் சொல்கிறாங்க அப்படின்றது தெரியும். யாருமே புதுசாலாம் சொல்லிட முடியாது. இதுலேருந்து எக்ஸ்ட்ராவாக ஏதாவது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் இந்த பரிகார கோட்பாடுகளை சொல்லலாம் ஒழிய, மித்தபடி சடங்கு சம்பிரதாயம் பரிகாரங்கள் இதெல்லாமே பிற்சற்கையாக நீங்கள் சொல்லிக்கலாம் ஒழிய, ஆனால் பலன்கள் ஒன்று தான். அது பலன்கள் மாறாது, அது விதிகள் தரக்கூடிய கர்ம பலன் தான் அதெல்லாமே. அப்படின்றப்ப இதன் அடிப்படையில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருடமும் நிர்ணயிக்கக்கூடிய அந்த புள்ளி, அதாவது எப்போ பிறக்குதோ அந்த பிறக்கக்கூடிய, எப்படி உங்களுக்கு பிறக்கிறப்ப ஒரு ஜனனச்சாட்டு இருக்கோ அதே மாதிரி ஒரு மாதம் பிறக்குது அப்படின்னம்னாக்கா அதுக்குண்டான ஜனனச்சாட்டு தான் அது. அதன் அடிப்படையில் அந்த மாதம் எப்படி இருக்கும், எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்றது தான். இத்தகைய நிலையில், இப்படிப்பட்ட நிலையில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட சுப சுப பலன்கள் வந்து புரட்டாசி மாதம் வரும் அப்படின்னு பார்க்குறப்ப அட் ப்ரெசன்ட் எட்டாம் இடம் தான் ஒர்க் பண்ணுது. ஃப்யூச்சர்லேயும் அதே எட்டாம் பாவம் தான் இயங்கும். இப்போ உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல தான் சந்திரன் மற்றும் சனி இருக்காங்க. சந்திரன் ராகு சாரத்துலேயும் சனி குரு சாரத்துலையும் இருக்கார். குரு அட் ப்ரெசன்ட் ஏழாம் இடத்துல இருக்கார். ஆனால் ராசிக்கு ஐந்தில் ராகு வந்ததுமே எப்பயுமே மனக்குழப்பம் அப்படின்றது உங்களுக்கு புதனில் இருக்கிற வரைக்கும் கிரிட்டிக்கலாக இருந்துச்சு. அதாவது அவர் ரேவதியில் இருக்கிற வரைக்கும் குழப்பங்கள் எப்பயுமே ஐந்து எட்டு சம்மந்தப்பட்டாலே இந்த இடத்துல எப்பயுமே ஒரு ஜாதகத்துலேருந்து ஐந்தாம் இடமும் எட்டாம் இடமும் ஒரு கோள் கனெக்ட் ஆகுது, அது ராசியோட தொடர்பு கொள்ளுது, அது அது லக்னமாக இருந்தால் இன்னும் பலமாக இருக்கும். இருந்தாலே அவங்களுக்கு வந்து குழப்பமான மனநிலை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த இடத்துல எதையுமே உங்களுக்கு டீப்பாக, அதாவது இதுதான் ஃபைனல் அப்படின்னு எந்த இதாக இருந்தாலும் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஃபைனல்னு எடுத்து வச்சுருப்பீங்க, நாளைக்கே அந்த திங்கிங் ப்ராசஸாக இருக்கட்டும், அல்லது நீங்கள் எடுத்த டிசிஷனாக இருக்கட்டும், எல்லாமே சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எப்பவுமே ஐந்து எட்டு கனெக்ட் ஆனாலும் ஐந்துன்றது சிந்தை, எண்ணம் இதெல்லாமே சொல்லக்கூடியது. எட்டுன்றது அதில் குழப்பம் பண்ணக்கூடிய தன்மைகள். அதனால தான் சந்திரன் கெட்டு போனாலே, சந்திரன் வந்து ராசிக்கு லக்னத்திற்கு எட்டாம் இடத்துல இருந்தாலும் அந்த ராசி அதிபதி தனக்கு எட்டாம் இடத்துல இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு கொஞ்சம் குழப்பமான மனநிலை அடிக்கடி வர்றதுக்கான வாய்ப்புகள், அல்லது அவர் யாராவது ஒரு கைடு கைடன்ஸ் வந்து வச்சுக்கிறது பெஸ்ட்டு. எப்பயுமே ஒரு சந்திரன் லக்னத்துக்கு எட்டில் போ மறைஞ்சாலோ அல்லது அந்த ராசி அதிபதி, இப்போ ராசி அதிபதி உங்களுக்கு யார்? உங்களுக்கு வந்து செவ்வாய். செவ்வாய் எட்டாம் இடத்துல தான் அட் ப்ரெசென்ட் இருக்கார். அப்படின்றப்ப இந்த இடத்துல ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவோட சாரத்தில் தான் இந்த செவ்வாய் இருக்கார். உங்கள் ராசி அதிபதியும் செவ்வாய் தான், ஆறு குடையவரும் செவ்வாய் தான். இவர் ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி, ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவோட சாரத்தில் தான் எட்டில் செவ்வாய் இருக்கார். அந்த செவ்வாய்க்கு அந்த வீடு புதனோட வீடு. செவ்வாய்க்கு எப்பயுமே ஃபஸ்ட்டு எனிமி யாருனாங்க புதன் தான். சனி ஈக்குவலான இது எனிமி தான், சுக்கிரன் எனிமி ஈக்குவலான இது எனிமி தான். பட் இருந்தாலும் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மூணு பேர் டெட் அகைன்ஸ்டு, அதாவது சனி, சுக்கிரன், புதன், இந்த மூணுமே செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சனி செவ்வாய் வந்து ஸ்போ ஸ்பீடான பிளானட்டுங்க. சனி வந்து ரொம்ப லேசியான பிளானட்டு. சுக்கிரன்றது கவர்ச்சி. செவ்வாய் வந்து முறையற்ற தன்மையில் உறவுகளை சூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும் செவ்வாய். சனி வந்து அதை இண்டி இன்டியூஸ் பண்ணும். சுக்கிரன் வந்து அதை வந்து அதாவது அப்போஸ் பண்ணாமல் அதை வந்து வழிமொழியும். புதன் என்ன பண்ணுன்னா உங்களுக்கு இது நடத்த விடாமல் தடுக்கிறதுக்கு புதன் தான். அப்போ நீங்கள் பெரிய அளவில் எப்பயுமே இது செவ்வாய் திசையோ உங்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் திசையில் அல்லது குரு திசையில் வரக்கூடிய புதன் புத்தியில் எப்பயுமே குழப்பங்கள் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது குரு திசையில் புதன் புத்தி புதன் புத்தியோ புதன் அந்தரமோ அல்லது புதன் திசையில் குரு புத்தியோ குரு அந்தரமோ உங்களுக்கு குழப்பங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அட் ப்ரெசென்ட்டு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு சாரத்தில் தான் செவ்வாய் இருக்கார் எட்டாம் இடத்துல. அப்போ எட்டாம் இடம் தான் ஒர்க் பண்ணுது. எட்டாம் இடத்துக்கு அதிபதி யாருனாக்கா சுக்கிரன் சாரத்தில் தான் அவர் பத்தில் இருக்கார். அப்படின்றப்ப வேலையில் சில சிக்கல்கள் இருக்கும். நீங்கள் அசியூம் பண்ண வேலைன்றது கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிறதுக்கான வாய்ப்புகளோ அல்லது வேலையில் வேலையை விட்டு வெளியே வரதோ அல்லது வேலையில் உங்கள் மேலே ஒரு அலிகேஷன் வைக்கிறதுக்கோ அல்லது வேலையில் உங்களுக்கு ஒரு நெகட்டிவான மூவ் நடக்கிறதுக்கோ இதெல்லாமே வாய்ப்பு நடக்கும் நிறையா. ஏன்னா அவர் பத்தாம் இடத்துல தான் இருக்கார். எட்டு கூடையின் பத்தில் இருந்தாலும் எப்பயுமே சூரியனும் இந்த இடத்துல பதினொன்றாம் இடத்துல இருக்கார். அவர் நிற்கிற சாரம் பார்த்திங்கன்னா சுயசாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். அப்போ வேலையில் ஒரு கேரண்டி இருக்குது, ஏதோ ஒரு போகும் வேலை, அவ்வளோதான ஒழிய நீங்கள் எதிர்பார்த்த தன்மையில் வேலை இல்லாமல் இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற வேலையை நீங்கள் வந்து அது அதில் ஜாயின் பண்ண முடியாமோ அல்லது அது ஒரு இழுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், அல்லது ஏதோ ஒரு தடை இருந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் சக்ஸஸ் ஆகிடுமா அப்படின்னா நிச்சயமாக ஆகிடும். ஏன்னாக்கா இந்த புரட்டாசி மாதம் மட்டும்தான் நமக்கு ஒரு அந்த இடத்துல அது பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் செவ்வாய் இருக்கார ஒழிய ராகு அதிலே தான் இருப்பார். ராகு வந்து கிட்டத்தட்ட இன்னொரு நியர்பை இன்னொரு ஒன் இயர் அங்கே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா அவர் இப்போ ராசிக்கு அதாவது சனியோட மூணாம் பாதத்தில் தான் இருக்கார். சனி மூணாம் பாதம்ன்றது உங்கள் பன்னெண்டாம் இடத்தை தான் குறிக்குது.
அப்போ நீங்கள் இடம் விட்டு இடம் பெயர்றதுக்கான வாய்ப்புகள் கூட இந்த டைம் கொடுக்கும். அதாவது இந்த புரட்டாசி மாதம் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது உள்ளூரில் ஒர்க்கை காட்டிலும் வெளியூர் ஒர்க்கு உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லை இந்த இடத்துல செவ்வாய் தான் உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் எட்டில் இருந்து அதுவும் ராகு சாரத்தில் இருக்காருன்னா அதிகபட்சம் என்னென்னா எந்த விதமான முடிவுகளையும் நிரந்தர முடிவுகளையும் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறையும். இதுதான் ஃபைனல் அப்படின்றது நீங்கள் முயற்சி எடுத்தாலும் அது வந்து ஃபுல் ஸ்டாப் ஆகாது, கமா தான் போடும். அதாவது சில விஷயங்கள் என்னென்னா ரைஸ் ஆகிறது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் அது எங்கே முற்று பெற்றதுன்னு கூட நீங்களா கெஸ்ஸிங் பண்ண கூட ஒன்று நடக்காது. ஏன்னா நாளைக்கு இந்த ஒர்க்கை அடுத்து நம்ம எப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு நீங்கள் பெரிய பிளான் தான் பண்ணுவீங்களோ ஒழிய அது நடக்குமானாக்கா நாளைக்கு இன்னொரு பிரச்சனை வந்து இந்த பிரச்சனையை ஆஃப் பண்ணிட்டு அடுத்த பிரச்சனை ஆன் ஆகிடும். அப்போ என்னன்னாக்கா இந்த பிரச்சனை எப்படி சால்வ் ஆனிச்சுன்னு ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் கழிச்சு பார்த்தா ஏதோ வந்துச்சு அந்த டைம், அந்த டைம் வந்து அந்த பிரச்சனை அதோடு முடிஞ்சு போச்சு அப்படின்னு தான் நீங்கள் ஃபீல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ நீ சில விஷயங்கள் வந்து சில நெகட்டிவான விஷயங்கள் கூட சில பாசிட்டிவான விஷயங்கள் கூட வர மாதிரி வரும். ஆனால் நீங்கள் அப்போ எந்த விதமான ரியாக்டும் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் வந்து அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அதாவது உங்கள் மேலே ஏதாவது ஒரு அலிகேஷன் வைக்கிறாங்க, உங்கள் மேலே ஏதாவது ஒரு உங்கள் நேமை ஸ்பாயில் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு சிம்பத்தி கிரியேட் ஆகுது அந்த ஒரு செட் ஆஃப் பீப்புள்கிட்டையோ அல்லது ஒரு ஜோனுக்குள்ளே. அப்போ நீங்கள் என்னன்னாக்கா அதுக்கு நீங்கள் பெரிய ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்கன்னா அல்லது பெருசாக நீங்கள் வந்து அதை வந்து ஏதோ ஒரு ஃபேஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் ரியாக்ட் பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படும். ஏன்னா இந்த ஐந்தில் இருக்கிற ராகு உங்களை வந்து நுட்பமான நுண்ணறிவு திறன்லாம் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல ராகு சம்மந்தப்பட்டாலே நுண்ணறிவுன்றது அடுத்தவங்களை எப்படி நம்ம கவுக்கலாம், அடுத்தவங்களை எப்படி நம்ம ஜெயிக்கலாம், அடுத்தவங்களை வந்து எப்படி நம்ம ஓவர்லுக் பண்ணி வரலாம் அப்படின்றது. அதாவது உங்கள் மேலே உள்ள தவறை கூட நீங்கள் அடுத்தவங்க மேலே நீங்கள் பழி சொல்கிறதுக்கோ அடுத்தவங்க மேலே ஒரு அவங்க அவங்க தான் இந்த இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்றது நீங்கள் தூக்கி அடுத்தவங்க தலையில் கட்டிட்டு நீங்கள் கிளம்பிடுவீங்க. அந்த இதுதான் உங்களுக்கு ஸ்கில் அதிகமாக இருக்கும். ஏன்னா ஐந்தில் ராகு இருந்தாலே எந்த ஒரு செயலுக்குமே தவறுன்றதை ஒத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. இந்த ஐந்தில் இருக்கிற ராகு என்னக்கா நுட்பது அறிவு, நுணுக்க அறிவு, இதை கிரியேட் பண்ணோம். எல்லா புகழும் இறைவனுக்கே மாதிரி எல்லாமே என்னால் தான் வந்தது, என்னால் தான், எனக்கு தான் இது தேவை, நான் தான் இது கிங்கு, அந்த மாதிரி ஒரு தாட்டை கிரியேட் பண்ணும். தாட்னாக்கா அது எண்ணத்தின் அளவில் தான் இருக்கும். உங்களுக்கு இன்னும் ஐந்தாம் அதிபதி குரு இந்த இடத்துல ஏழில் இருக்கிறதுனால, ஏழுலேருந்து உங்களோட ராசியை பார்க்கறதுனால அதெல்லாமே இவ்வளோலாம் ஏ எழுந்து வந்தால் கூட ஒரு தட்டு தட்டி நீ இதான்டா, நீ இப்பட்றா, இப்படி தாண்டா இருக்கணும், இந்த மாதம் இப்படி தான் கழிக்கணும் அப்படின்றத ஒரு தட்டு தட்டி வைப்பார். ஏன்னா உங்களுக்கு குரு யோகாதிபதி, ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் அதிபதி அவர். ரெண்டுன்றது தனஸ்தானம், ஏழுன்றது அது ஐந்துன்றது உங்களுக்கு எண்ணம் சிந்தை இதெல்லாம் சொல்லக்கூடிய ஸ்தானம். அது ஏழாம் இடத்துல இருக்கார். அவரும் செவ்வாய் சாரம் பெற்ற தன்மையில் இருக்கிறதுனால கொஞ்சம், அதாவது கொஞ்சம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு தான் வருது ஒழிய மற்றபடி உங்களுக்கு ஏன்னாக்கா உங்களுக்கு நல்ல சப்போர்ட் அப்படின்றது ஏழு கூடிய பதினொன்றில் இருக்கிறது தான். ஏழாம் அதிபதி சுக்கிரன் வந்து பதினொன்றில் இருக்கார், அதுவும் நட்பு பெற்ற தன்மையில் நீச்சம்தான். பட் உங்களுக்கு லைஃப் பார்ட்னர் உங்களுக்கு யூஸ் இல்லை, பட் இருந்தாலும் உங்களுக்கு சப்போர்ட் இருக்குது. ஏன்னா பதினொன்றுன்றது தே உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்காங்க, அவங்க வழி ஏதோ ஒரு ஆதாயம் உங்களுக்கு இருக்கும், அவங்களுக்கு தைரியம், நீங்கள் இருக்கீங்க அப்படின்ற ஒரு தைரியம். ஏன்னாக்கா அந்த பதினொன்றாம் இடத்துக்கு மூணாம் இடம் தானே உங்களுக்கு தைரியஸ்தானம். அப்படின்றப்ப எப்பவுமே ஜாதகத்தில் இல்லை, திருமணம் பொருத்தத்திலே பார்த்தீங்கன்னாக்கா மூணு பதினொன்று கூடிய ராசிகள்ன்றது ஏதோ ஒருத்தர் ஒருத்தர் அனுசரித்து போயிடுவாங்க. எவ்வளோதான் பிரச்சனைகள் வந்தால் கூட மூணாம் இடத்து ராசியாகவும் பதினொன்றாம் இடத்து ராசியாகவும் இருந்தால், ஆணோட ராசியிலேருந்து பெ எண்ணி பெண்ணோட ராசி பதினொன்று வந்தாலோ, இல்லை பெண்ணோட ராசிலேருந்து ஆணோட ராசி பதினொன்று வந்தாலோ ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மேக்ஸிமம் இதுதான் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது மூணு பதினொன்னா தான் இருக்கும். ஒருத்தருக்கு லாபமாகவும் ஒருத்தருக்கு தைரியமாகவும், அவங்க இருந்தால் ஒரு தைரியம் அப்படின்னும், இன்னொன்று அவங்களால தான் நான் வளர்ந்தேன் அப்படின்றதும். எப்பவுமே திருமணத்துக்கு பிறகு தான் பெரிய அளவில் ஒரு பொருளாதார மாற்றன்றது ஆணுக்கு நடக்கும். பெண்ணுக்குன்றது திருமணம் ஆனதுக்கு பிறகு தான் ஒரு வாழ்க்கையில் ஒரு தைரியன்றது பிறக்கும். அது வரைக்கும் ஒரு என்ன தான் அப்பா வீட்டில் இருந்தால் கூட, செல்வ செழிப்போடு இருந்தால் கூட ஒரு பயம் உணர்ச்சி போகிற பக்கம் எப்படி இருப்போமோ அப்படின்ற மாதிரி ஒரு தாட் தான் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல என்னென்னா இது அஞ்சு மூணு பதினொன்று அப்படின்றப்ப என்னென்னாக்கா உங்களுடைய ராசிக்கு, அதாவது பெண்ணாக இருந்து பெண்ணோட ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல ஆணோட ராசி இருந்துச்சுனாக்கா ஓரளவுக்கு ஆண் வந்து உங்களை டிபெண்ட் பண்ணியிருப்பான் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி நீங்கள் வந்து ஆணாக இருந்து உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல பெண் இருந்தாங்கனாக்கா ஒரு பெண் வந்ததுக்கப்புறம் தான் பொருளாதார ரீதியாக நான் வலிமை பெற்றிருக்கேன், ஓரளவுக்கு செட்டில் ஆகியிருக்கேன் அப்படின்னு ஒரு ஆண் உணர்றதுக்கான அல்லது உரைக்கிறதுக்கான அல்லது சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். இப்போ உங்கள் உங்களுக்கு என்னென்னா ஏழு குடையன் தான் பதினொன்றில் இருக்காங்க, கூட கேது சூரியனோட சேர்ந்துருக்காங்க. அப்போ ஜாப் இஷ்யூ நல்ல ஒரு ஒரு ஓன் பிஸ்னஸ் பண்ணிங்கனாக்கா சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. சின்ன சின்ன அதாவது என்னென்னா நீங்கள் ஒரு ஏதாவது ஒரு கைட்லைன் மட்டும் அடுத்தவங்கள கேட்டுக்கோங்க. ஏன்னாக்கா இந்த அஞ்சு எட்டு தான் கொஞ்சம் இடிக்கும் உங்களுக்கு. அடுத்தவங்களுடைய ஏதாவது ஒரு ஐந்து பலம் பெற்ற ராசி யார் இருக்காங்களோ, உங்கள் ஃபேமிலிக்குள்ளே யார் இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளில் யார் இருந்தாங்களோ அவங்களுடைய அட்வைஸை கொஞ்சம் எடுத்துக்கங்க. இல்லைனாக்கா உங்களுடைய நீங்கள் என்ன டிசிஷன் எடுத்துருக்கீங்களோ அதை வந்து அவங்கள்ட்ட சொல்லுங்கள். இது மாதிரி இப்படி பண்ணலான் இருக்கேன், இப்படி செய்யலான் இருக்கேன் அப்படின்றது. இது வந்து அது வந்து உங்களுக்கு இல்லை இது நினைக்கிறது சரி அல்லது நினைக்கிறது ராங் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஆனால் நிச்சயமாக உங்களுடைய எண்ணங்களில் சின்னதாக ஒரு தப்பாக கண்டுபிடிச்சி அவங்க சொல்லுவாங்க, இது மாதிரி இருக்குவா, இது மாதிரி இருக்குவா அப்படின்னு சொல்லி சரி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அது உங்களுக்கு சக்ஸஸ் தரும். அப்போ நிச்சயமாக அடுத்தவங்களுடைய கைடு இல்லாமல் எந்த ஒரு புதிய தொழில் முயற்சியும் ஒரு வேலை வாய்ப்புலையோ அல்லது நீங்கள் வேலை விடுறதா இருந்தாலும் சரி, வேலையில் சேர்றதா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு இந்த டயத்தில் என்னென்னா குழந்தை பேர் சம்மந்தப்பட்ட சிக்கல்கள் இருக்கும் நிறையா பேர்த்துக்கு. ஏன்னா ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி யாருனாக்கா குரு. குரு எட்டில் ஏழில் இருந்தாலும் அவர் வந்து யாரோட சாரத்தில் இருக்க ஆறு கூடைய சாரந்தம் பெறாரு. இதில் ஒரு சின்னதாக தடை இருக்குது. அப்போ ஆனால் எட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து உங்களுக்கு அந்த பார்வை அப்படின்றது கிட்டத்தட்ட யார் வந்து சூரியனையும் சுக்கிரனையும் கேதுவையும் பார்வையிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது செவ்வாயை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி ரெண்டாம் இடத்தையும் பார்வையிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வீரியஸ்தானம்னு சொல்லக்கூடிய தன்னுடைய உச்ச ராசியை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த புரட்டாசி மாதம்ன்றது உங்களுக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வர்றதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. ஏன்னா உங்களுடைய வீரியஸ்தானத்தை செவ்வாய் பார்வையிடுறது, எட்டாம் பார்வையாக மூணாம் இடத்தை பார்வையிடுறதுன்றது ஒரு பலம்.
ஏன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கிற ராகுன்றது ஒரு குழந்தை பேருக்கு சின்னதாக தடை இருந்தால் கூட சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொன்று வெற்றி ஸ்தானத்தை செவ்வாய் எட்டுலேருந்து பார்க்கறதுனால திடீர் அதிர்ஷ்ட யோகங்கள் அப்படின்றது நீங்களே அன்எக்ஸ்பெக்டடாக, அதாவது யோசிச்சா கூட இந்த வெற்றி எனக்கானதா அப்படின்றது ஒரு அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ளவே அந்த வெற்றி உங்களுக்கு ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ என்னன்னாக்கா அந்த சில வெற்றிகள் நீங்களே யோசிக்காத அளவு அல்லது நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு வெற்றி வர்றதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. அப்போ புரட்டாசி மாதம்ன்றது விருச்சிக ராசி நேயர்களுக்கு குழப்பம் மனக்குழப்பம் மற்ற தன்மையில் இருந்தீங்கன்னா போதும். மனக்குழப்பம் அற்ற தன்மையில் இருக்கணும் அப்படின்னோம்னாக்கா அடுத்தவங்களுடைய ஐந்து பலம் பெற்றவங்களுடைய ஏதாவது ஒரு கன்சிடர் பண்ணி கூட சில விஷயங்களை நீங்கள் செய்கிறதுன்றது இனிஷியேட் பண்ணுறதுன்றது சக்ஸஸ் தரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா திடீர் அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களுக்கு கை கொடுக்குது. அதனால் நீங்கள் எட்டு சம்மந்தப்பட்டாலே அதிர்ஷ்டங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றோம். அதுவும் செவ்வாய் எட்டுலேருந்து நடத்துகிறாரு, அவரும் அஞ்சில் இருக்கிற ராகுவோட சாரத்தில் தான் இருக்கார். அப்படின்னா தான் இந்த இடத்துல பங்குச்சந்தை ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசினருக்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் லாபம். இத்த இத்தனைக்கும் இண்டெக்ஸ் இறங்கிட்டு இருக்கு. இருந்தாலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய சுய ஜாதகத்தில் ஐந்து எட்டு பலமாக இருந்து ரெண்டோட தொடர்பு கொண்டு பதினொன்னோட தொடர்பு கொண்ட மிகப்பெரிய அளவில் நீங்கள் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த இடத்துல இந்த மாதம் புரட்டாசி மாதம்ன்றது பெரிய பெரிய மிராக்கள், அதாவது அதிசயங்களை, அற்புதங்களை, அதிர்ஷ்டங்களை நீங்கள் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் ஏதேனும் டவுட்ஸ் இருக்கும் பட்சத்தில் அந்த டவுட்டை வந்து டவுட்னாக்கா கேள்விகளை வந்து உங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்லேயே பதிவிடுங்க. அதிகபட்சம் அதிலே பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். இல்லை உங்களுக்கு பர்சனலாக உங்களுக்கு டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னம்னாக்கா நீங்கள் வந்து க திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு உங்களுடைய கேள்விகளையும் உங்களுடைய ஹாரோஸ்கோப் டீட்டெயிலையும், ஹாரோஸ்கோப்னாக்கா date of birth, time of birth, place of birth, அதை வந்து பதிவிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு அனுப்புங்க. கம்பெனியில் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் சொல்கிறாங்களோ அதுக்கு நீங்கள் ஒபே பண்ணும் பட்சத்தில் நான் உங்களுக்கு நீங்கள் கேட்ட கேள்விகள் ப்ளஸ் உங்களுடைய ஜாதகத்தோட வெயிட்டேஜ் எப்படி இருக்கும், நீங்கள் எப்படிப்பட்ட தன்மையில் இருப்பீங்க, எப்படி இருக்கணும் அப்படின்றத சின்னதாக உங்களுக்கு ஆலோசனை சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நன்றி, வணக்கம்.